இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 11 முதல் 17 முடிய. அக்காலத்தில் இயேசு நயீன் எனும் ஊருக்கு சென்றார். அவருடைய சீடரும் பெரும் திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெரும் திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கி சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேய நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாயாம் திரு அவை இறந்த நம்பிக்கையாளர் அனைவரையும் நினைவு கூற அழைப்பு விடுக்கின்றது. நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய நட்பு வட்டாரத்தில், உறவுகள், தெரிந்தவர்கள் என்று இறந்த ஒவ்வொருவரையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக இந்த நாளிலே நாம் சிறப்பாக ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். கல்லறை திருநாள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த திருநாளிலே நாம் கல்லறைகளுக்கு சென்று ஜெபிப்பதும், இறந்த நபர்களை அவர்களுடைய பெயரை சொல்லி திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபிப்பதும், இறந்தோருக்காக ஜெபமாலை சொல்லி ஜெபிப்பதும், இறந்தோரின் படங்களுக்கு முன்பாக நின்று அவர்களை நினைத்து அவர்களுக்காக ஜெபிப்பதும் ஆசீர்வாதத்திற்குரிய காரியங்கள். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமாக இறந்த விசுவாசிகளுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம்.
இறந்த நபர்களுக்காக நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? அவர்கள்தான் இங்கே இல்லையே, நாம் ஏன் ஜெபம் செய்ய வேண்டும் என்று ஒருவேளை நம் உள்ளத்திலே ஒரு கேள்வி எழலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோருமே உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டவர்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து விட்டார். அவர் சாவை வென்று விட்டார். நம் ஒவ்வொருவருக்கும் நிலைவாழ்வை பரிசாக கொண்டு வந்து விட்டார். எனவே மேலொரு வாழ்க்கை இருக்கிறது. எனவே இறந்தவர்கள் விண்ணகத்திலே பிறக்கக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். ஒருவேளை பாவம் செய்திருந்தால், குறைவான பாவங்கள் செய்திருந்தால், உத்தரிக்க நிலையிலே அந்த ஆன்மாக்கள் இருக்கும் என்று சொன்னால், நாம் ஜெபிக்கக்கூடிய இந்த ஜெபம் அந்த ஆன்மாவை பரலோகத்திற்கு, ஆண்டவரை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்திற்கு இட்டுச் செல்லும். எனவேதான் இந்த மாதம் முழுவதுமாக இறந்தவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா, அந்த ஆன்மா கடவுளை அடைய வேண்டும், பரலோகத்திற்கு விண்ணகத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆன்மா தன்னுடைய மீட்புக்காக ஜெபிக்க முடியாது. ஆனால் நாம் அந்த ஆன்மாவினுடைய மீட்புக்காக ஜெபிக்க முடியும். அந்த ஆசீர்வாதம் பாக்கியம் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். எனவே நாம் இறந்தோருக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறார்களா, நரகத்தில் இருக்கிறார்களா, உத்தரிக்க நிலையிலே இருக்கிறார்களா நமக்கு தெரியாது. எனவே நாம் எல்லோரையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம். அந்த ஜெபம் அந்த ஆன்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். நிச்சயமாக உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவோ, பரலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவோ நமக்காக ஜெபிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்றன. நரகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவை தவிர மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் நமக்காக ஜெபிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்றன. எனவே நாம் ஜெபிக்கிற பொழுது அந்த இறந்தவர்கள் நமக்காய் ஜெபிப்பார்கள். இது ஒரு அருமையான பக்தி முயற்சி. கத்தோலிக்க திருச்சபை ஒவ்வொரு புனிதருடைய இறந்த நாளை தான் திருவிழாவாக கொண்டாடுகிறது. அந்த அளவிற்கு இறப்பு என்பது கடவுளை சந்திக்க நாம் எடுக்கக்கூடிய ஒரு பிறப்பு. நயின் ஒரு கைம்பெண் தன்னுடைய மகன் இறந்த செய்தியை கேட்டு அழுது கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இயேசு, அம்மா அழாதீர் என்று சொல்லி அவருடைய அழுகையை நிறுத்த முயற்சி செய்கிறார். ஏனென்றால் கடவுள் நம்மோடு இருக்கிற பொழுது நாம் அழ தேவையில்லை. ஆனாலும் இறப்பு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. கடந்த ஆண்டு உயிரோடு இருந்தவர்கள், கல்லணை திருநாளின் பொழுது உயிரோடு இருந்தவர்கள் இந்த ஆண்டு இல்லாமல் இருக்கலாம். சிறப்பாக அந்த நபர்களுக்காக எல்லாம் நாம் ஜெபிக்க வேண்டும்.
குடும்பங்களிலே உறவுகளை இழந்து அதன் மூலமாய் வருத்தத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தாமே இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டும், ஆறுதலை கொடுக்க வேண்டும். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் தேற்றுவதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த உலகத்திலே நாம் பிறந்த பொழுதே நம்முடைய இறப்பு நிச்சயிக்கப்பட்டுள்ளது. அது எப்பொழுது எப்படி இருக்கும் என்றுதான் நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட இந்த வாழ்க்கை பயணத்திலே விண்ணகத்தை நோக்கி, விண்ணகமே நம்முடைய தாய்நாடு என்று சொல்லி அந்த விண்ணகத்தை நோக்கி நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த பயணிக்கும் திரு அவையிலே கடவுளுடைய வார்த்தையின்படி அவருக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். இறைவன் நிச்சயமாக நம் உடனிருந்து நம்மை கைப்பிடித்து வழி நடத்துவார். இதோ இந்த நாளிலே இறந்தோருடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்காய் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நம் மத்தியில் இருக்கக்கூடிய நோயாளர்கள், முதியவர்கள், இவர்களெல்லாம் இதோ இந்த நாட்களிலே உயிரோடு இருக்கிறார்கள். உயிரோடு இருக்கிற பொழுதே அவர்களை அன்பாக கவனித்துக் கொள்ளுவோம், அவர்களுக்குரிய மதிப்பை கொடுப்போம். இறந்த பின்பு கல்லறைகளுக்கு மாலை போடுவது, ஜெபிப்பது அவசியமான காரியமாக இருந்தாலும் கூட உயிரோடு இருக்கிற பொழுதே அவர்களை அன்பாய் கவனித்துக் கொள்வது இன்னும் மிகப்பெரிய ஆசீர்வாதம். சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி நம் ஆண்டவர் இயேசு நம்மை, நம் குடும்பத்தை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். உங்கள் குடும்பங்களிலே மரித்த ஆன்மாக்களுடைய நித்திய இளைப்பாறுதலுக்காய் நான் ஜெபிக்கிறேன். நீங்களும் இந்த நாளிலே யாரும் நினையாத ஆன்மாக்கள், மாசில்லாத குழந்தைகளுடைய ஆன்மாக்களுடைய இளைப்பாறுதலுக்காக சிறப்பாக ஜெபியுங்கள். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இறந்த நம்பிக்கையாளர் அனைவரையும் நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதியும், அவர்களை தொட்டு வழி நடத்துவீராக, குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளில் எங்கள் குடும்பங்களில், எங்கள் ஊரில் எங்களுக்கு தெரிந்தவர்கள், இன்னுமா எங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுடைய நித்திய இளைப்பாறுதலுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்துக் கொள்வீராக. இவருடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் என்னுடைய ஜெபத்தின் பொருட்டு நீர் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் சமாதானமும் நிலைத்திருப்பதாக. ஆண்டவரே, இந்த நாளில் சிறப்பாக உலக நாடுகளெங்கும் அமைதி நிலவவும், போர்கள் நீங்கி சண்டைகள் நீங்கி எல்லோரும் இணைந்து வாழவும் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமணத்திற்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய், நல்ல படிப்பிற்காய், நிலம் வாங்குவதற்காய் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகளுக்கு தேவையான நன்மைகளை செய்து ஆசீர்வதியும். எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும். நானே உயிர்ப்பும் வாழ்வும் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே வழிகாட்டியாயிருந்து எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதித்து தருவீராக. எங்கள் வீட்டை ஆசீர்வதியும், எங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.